இப்ப சமீபத்துல வரக்கூடிய ஒரு பத்து இருபது வருடத்துக்குள்ள பிறந்தவங்களுக்கு தான் எல்லாருக்குமே ஓரளவுக்கு பிறந்த நேரம் தெரியுது. ஒரு எழுபதுகள்ல அறுபதுகள்ல பிறந்தவங்க இல்ல எண்பது அது வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நேரம் குறிச்சு வைக்க முடியாம போயிடுது, அவங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி பிறந்த நேரமோ பிறந்த தேதியோ தெரியாம ஜாதகமே எழுதப்படாம இருக்கிற நபர்களுக்கு பிரசன்ன ஜோதிடத்தில் நிச்சயமாக பலன் பார்க்க முடியும். உழைப்பின் மூலமா முன்னேறி வந்தவர் அவர் தொழிலும் ஜெயிச்சிட்டார். இதெல்லாம் அவருக்கு என்ன தோணுதுன்னா, ஜோதிடம்ங்கிறது பொய், நம்மளோட உழைப்பு தான் எல்லாமே அப்படின்ற கர்வத்துல இருந்திருக்கார். ஏன்னா ஜெயிக்கும் போது எல்லாருக்குமே ஒரு தலைகணமும் ஒரு ஹெட்வெயிட்டும் வரும். நம்மை பார்க்க வருபவர்கள் அவருடைய கர்மாவை கழிச்சது தான் வருவாங்க. இதான் உண்மை. அவருடைய கர்மா கழியும் போது இல்ல அவருடைய தலைகணம் கழியும் போது தான் தீர்வை நோக்கிய ஒரு பயணம் ஏற்படும். நம்ம கிட்ட வரும்போது தீர்வுங்க கிடைக்கும். அந்த தீர்வை வந்து அவங்க பின்பற்றி ஜெயிக்க முடியும். சுகமே சொல்க. ஒரு ஜாதகருக்கு தான் பிறந்த நேரம் தெரியல, பிறந்த தேதி தெரியல, அதிகபட்சம் பிறந்த ஊர் தான் தெரியுது. ஏன்னா நான் இந்த ஊர்ல பிறந்தேன் அப்படிங்கிறது அநேகமா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஆனா இந்த பிறந்த தேதியும் பிறந்த நேரமும் தெரியவே தெரியாது. சிலருக்கு பிறந்த தேதி தெரியும், ஆனா பிறந்த நேரம் பலருக்கும் தெரியாது. இப்ப சமீபத்துல வரக்கூடிய ஒரு பத்து இருபது வருடத்துக்குள்ள பிறந்தவங்களுக்கு தான் எல்லாருக்குமே ஓரளவுக்கு பிறந்த நேரம் தெரியுது. ஒரு எழுபதுகள்ல அறுபதுகள்ல பிறந்தவங்க இல்லை எண்பது அது வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நேரம் குறிச்சு வைக்க முடியாம போயிடுது, அவங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி பிறந்த நேரமோ பிறந்த தேதியோ தெரியாம ஜாதகமே எழுதப்படாமல் இருக்கிற நபர்களுக்கு பிரசன்ன ஜோதிடத்தில் நிச்சயமாக பலன் பார்க்க முடியும். அதில் வரக்கூடிய தீர்வுகள், பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள் அவங்களுக்கு மிக துல்லியமான பலனை கொடுக்கும். அதை ஃபாலோ பண்ணி அவங்க ஜெயிக்க முடியும். அது மாதிரி எத்தனையோ கிளைண்ட்ஸுக்கு பிரசன்ன ஜோதிடத்தில் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் தெரியாம டைம் ஆஃப் பர்த்தும் தெரியாம அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் சொல்லி ஜெயிக்க வச்சிருக்கோம். எப்படி அதுக்கு பலன் எடுக்க முடியும் அப்படின்னா, ஒரு ஜாதகர் பிறந்த தேதி பிறந்த நேரம் தெரியாம நம்மை வந்து சந்திக்கக்கூடிய நேரம், அவரும் நாமளும் சந்திக்கணும் அப்படிங்கிறது முன்பே எழுதப்பட்ட விதி. இந்த நாள்ல இந்த தேதியில இத்தனை மணிக்கு இத்தனை மணி நேரம் இந்த நொடியில தான் நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சுக்க முடியும் அப்படிங்கிறது முன்பே எழுதப்பட்ட பிரபஞ்சத்தில் எழுதப்பட்ட ஒரு நியதி. அப்ப அவர் நம்மை சந்திக்கக்கூடிய அந்த க்ஷணம், அந்த நேரம், அதற்கு முன்னும் பின்னுமாக அவருடைய வாழ்க்கையை மொத்தமா நம்ம ஒரு சார்ட்டா அந்த நாளுடைய கோச்சாரத்துல கிரகங்கள் எங்க இருக்கோ அதப்படி நம்ம ஒரு கோச்சாரமா ஒரு சார்ட் போட்டு அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதில் இருக்கிற கிரகச்சேர்க்கைகள், அதில் பார்வைகள், இதை வைத்து அவருக்கு ஆருடமாக பிரசன்னமாக நிச்சயமாக நல்ல பலன்களை எடுத்து கொடுத்து அவர் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அந்த அந்த தீர்வுகள் அதிலிருந்து நம்ம சொல்லி அவரை ஜெயிக்க வைக்க முடியும். ஒரு பிரபலமான ஒரு தொழிலதிபர், அவருடைய தொழில் வந்து நல்லபடியாக போயிட்டு இருந்தது. அவருடைய துறையில நல்ல மோனோபோலின், இங்கிலீஷ்ல மோனோபோலின்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த துறையில அவர் தான் ராஜா, அவர் வச்ச சட்டம், அந்த அளவுக்கு ஆளுமை மிகுந்த ஒரு தொழிலதிபரா அவருடைய துறையில இயங்கிட்டு இருக்கிறார். உழைப்பின் மூலமா முன்னேறி வந்தவர், அவருடைய தொழிலும் ஜெயிச்சிட்டார். இதெல்லாம் அவருக்கு என்ன தோணுதுன்னா, ஜோதிடம்ங்கிறது பொய், நம்மளோட உழைப்பு தான் எல்லாமே அப்படின்ற கர்வத்துல இருந்திருக்கார். ஏன்னா ஜெயிக்கும் போது எல்லாருக்குமே ஒரு தலைகணமும் ஒரு ஹெட் வெயிட்டும் வரும். நம்ம பண்றதெல்லாம் கரெக்டாக இருக்கு, நம்ம தொட்டதெல்லாம் தொடங்குது, அப்ப நம்ம தான் நம்ம துறையில ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வெற்றி ஒரு போதையை கொடுக்கும். அப்ப என்ன சொல்லும், கடவுளே இல்லை நான் தான் கடவுள்ன்ற மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுல கடவுளுக்கே அந்த நிலைமைன்னா அப்ப ஜோதிடத்தின் மீது அவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நகைப்பும் ஒரு எள்ளலும் ஒரு கேலிக்குரிய விஷயமாவும் தான் இருக்கும். அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது காலம் மாறும், காட்சிகளும் மாறும்ன்ற மாதிரி சேஞ்ச் is the constant, மாற்றமே மாறாத விஷயம். அப்ப அவருக்கு தொழில சுணக்கம் ஏற்படுது. அந்த மோனோபோலி, இங்க நான் மட்டும்தான், நான் வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற நிலை மாறி அவருக்கு ஒரு காம்படிட்டர் வராரு. அப்ப இவருடைய கிளை இவருடைய இவர்கிட்ட நெருக்கமா இருந்தவங்க எல்லாம் அவர் பக்கம் போறாங்க. அப்ப அந்த தொழில் சரியுது. அப்பத்தான் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பதட்டத்துல ஜாதகம் அப்படின்ற ஒரு அணுகலாம் அப்படின்னு தோணுது. அப்படி தோணும் போது அவருக்கு ஜாதகம் இல்லை. அவரோட பிறந்த தேதியும் தெரியாது, பிறந்த நேரமும் தெரியாது. அவருக்கு பிறந்த ஊர் மட்டும்தான் தெரியும். வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். பட் அவர் இயங்கி கொண்டிருக்கிற இடம் வந்து வேற ஒரு மாநிலம். அங்கிருந்து என்னை சந்திக்க வர்றார். வரும்போது ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவருடைய தலைகணம் முழுவதுமாக இறங்கியிருந்தது. சார், இந்த உலகத்துல எல்லாமே நான் வச்சதுதான் சட்டம் அப்படின்ற ஒரு கர்வத்துல இருந்தேன். நமக்கு மேலே கடவுள்னு ஒன்று இல்லை, நம்ம தான் கடவுள் அப்படிங்கிற அளவுக்கு நினச்சிட்டேன். ஏன்னா நான் எதை தொட்டாலும் ஜெயிச்சேன், எவ்வளோ பணம் எதிர்பார்த்தோனோ அதை விட பன்மடங்கு பணம் சம்பாதிச்சேன். எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுது, நம்ம இப்படியே வாழ்ந்து இப்படியே நம்ம மறைவோம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னோட பீக்கில் நான் கஷ்டப்படும் போது கூட இது மாதிரி இன்னொரு கஷ்டம் வந்திருந்தாலும் நம்மளே சமாளிச்சலான்ற ஒரு மமதை இருக்கும். ஆனால் இப்போ நான் எல்லாமே சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கு. இந்த நேரத்தில் சரிவு வரும்போது இதுக்கப்புறம் நான் மறுபடியும் உழைச்செல்லாம் நான் பெருசாக ரெடி ரெடி ஆக முடியாது. எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. எதை தொட்டாலும் பிரச்சனை வருது. யாரெல்லாம் என் கூட இருந்தாங்களோ அவங்களாம் விட்டு போகிறாங்க. எதெல்லாம் சரின்னு நினச்சி பண்ணணும் அதெல்லாம் இப்போ தப்பாக இருக்குது. முன்னாடி சரின்னு இருந்து அது எனக்கு பணம் கொடுத்துச்சு, எனக்கு பொருள் கொடுத்துச்சு, எனக்கு பேர் கொடுத்துச்சு. அதே இதை இப்போ அப்ளை பண்ணும்போது அப்படியே ரிவர்சல் ஆகுது. ஏன் இதை பண்ணோம் அப்படின்னு என்னை சிந்திக்க வைக்கிறது. இந்த நேரத்தில் கடவுள் நம்பிக்கையும் வருது, ஜோதிடத்தின் மீதும் ஜாதகத்தின் மீதும் நம்பிக்கை வருது. உங்களோட வீடியோஸ் பார்த்தேன், எனக்கு நீங்கள் சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் கட்டமைப்புக்குள்ள வர்ற மாதிரி இருக்குது, என்னுடைய சிந்தனைக்கு சரியாக இருக்குது, அதனால தான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னு வந்தார். அப்போ ஒரு உட்காரும்போது மேஷ ஆரூடம் போய்கிட்டு இருக்கு. சார், நீங்கள் நிச்சயமாக மேஷ ராசியாக தான் இருக்க முடியும், இல்லை மேஷ லக்னமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன். சார், எனக்கு எனக்கு டைமும் தெரியாது, டேட் ஆஃப் பர்த்தும் தெரியாது, நான் என்ன ராசி என்ன நட்சத்திரம் எதுவுமே தெரியாது, நான் கோயிலுக்கே போக மாட்டேன் மோஸ்ட்லி. ஏன்னா அவங்களே வந்து என்கிட்ட வந்து நன்கொடை கேட்பாங்க. அப்ப என்னடா உங்க சாமி உங்களுக்கு நன்கொடை தரலையா, நான் தானே உங்களுக்கே நன்கொடை தர்றேன், அப்ப நான் தானே சாமி அப்படிலாம் கேட்டிருக்கேன். அப்படி ஒரு இடத்துல கேட்டு உங்க நன்கொடை எனக்கு வேணாம் சார், என்னைக்கு நீங்க தான் சாமின்னு ஒரு கர்வம் வந்துச்சோ உங்ககிட்ட இருந்து நன்கொடை வாங்குறது எங்களுடைய கடவுளை நாங்களே கொச்சைப்படுத்துவது. நாங்க நன்கொடை வாங்குவதே இந்த கோயில் விழா எல்லாரோடும் சேர்ந்து நடத்தப்படணும், எல்லாருடைய காசும் அதுல இருக்கணும். ஒரு ரூபாய் போட்டவங்களுக்கும் ஒரு லட்ச ரூபா போட்டவங்களுக்கும் ஒரே மரியாதை, ஒரே மாதிரி தீர்த்தம், ஒரே மாதிரி பிரசாதம், ஒரே மாதிரி விபூதி எல்லாருக்கும் நாங்கள் கொடுப்போம். அதை எல்லாரும் சேர்ந்து செய்யணுங்கிறதுக்காக நன்கொடைன்னு ஒன்று கான்செப்ட் கொண்டு வந்தோமே தவிர எங்ககிட்ட காசு இல்லாமலோ இல்லை எங்க கடவுள் வந்து எங்களை வந்து காசு இல்லாமலே வச்சிருக்கல.
நீங்க பணக்காரங்கன்னா உங்களுக்கு இணையான பணக்காரங்கள் எத்தனையோ பேர் இங்க பயபக்தியோடு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்க நன்கொடையை வேணான்னு சொல்லிட்டு போனாங்க. அப்பதான் முதல் அடி விழுந்துச்சு. நம்ம லட்சக்கணக்கில் கொடுக்க தயாரா இருக்கோம், ஆனா அந்த பணம் வேணான்னு சொல்லிட்டு போறாங்கன்னா அப்ப ஆன்மீகத்துல ஏதோ இருக்கு, பக்தியில ஏதோ இருக்கு, கடவுள்கிட்ட ஏதோ இருக்குன்ற ஒரு சுருக்குன்னு இருந்துச்சு. என்னைக்குன்னா உங்க கடவுளுக்கே நான் தான் காசு தர்றேன், உங்க கடவுள் உங்களுக்கு காசு தரலையா, நீங்க ஏன் என்கிட்ட வந்து நன்கொடைக்கு நிக்கிறீங்கன்னு நான் கேட்ட நாள்ல இருந்து தான் எனக்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சு சார். அப்பதான் கடவுள் மீது எனக்கு பயம் வந்துச்சு, இறைவன் நமக்கு மேல ஒருத்தர் இருக்கான்ற தோணுச்சு. அந்த மமதையான ஒரு கேள்வியை வந்த குருக்கள்கிட்ட நான் கேட்டு அவர் வேணான்னு சொல்லி நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா அவர் நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு போனது நான் செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு, சுருக்குன்னு இருந்துச்சு. அவர் கத்திட்டு திட்டிட்டு நீ எல்லாம் ஒரு பெரிய பணக்காரனாடான்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட மனசாரி இருக்கும். பரவாயில்ல சார், உங்க நன்கொடை எத்தனை கோடியா இருந்தாலும் எனக்கு வேண்டாம், கடவுள் எங்க நல்லா தான் வச்சிருக்காரு, இது எல்லாரும் சேர்ந்து நடத்தணுன்றதுக்காக நன்கொடைன்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தோம், நீங்க தர்ற காசை தான் நாங்க வந்து இந்த விழாவை எடுத்து நடத்தணுன்றது இல்லைன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு நல்லா இருங்க சாமின்னு சொல்லிட்டு போனதுல இருந்தே நான் நல்லா இல்லை சார் அப்படின்னு அவர் சொன்னது சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு பயம் வந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு சரிவுகள் வர தொடங்கியது. இப்போ நான் கடவுளை நம்புகிறேன், கோயிலுக்கு போறேன், ஆனால் எந்த கோயிலுக்கு போகிறது, எந்த சாமியை கும்பிட்றது எதுவும் தெரியல. அப்பதான் நீங்க உங்க ஜாதகத்தில் இருக்கும் அந்த கடவுளை தான் நீங்க கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அதுக்காக தான் சார் ஓடி வந்திருக்கேன். ஆனால் எங்கிட்ட ஜாதகம் இல்லை, டேட் ஆஃப் பர்த்தில், டைம் ஆஃப் பர்த்தில், பிளேஸ் ஆஃப் பர்த் மட்டும் தான் தெரியும். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ இங்கே வந்தால் மேஷ ராசியோ மேஷ லக்னமோ இருப்பீங்கன்னு சொல்றீங்க, எனக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியல சார்னு சொன்னார். அப்ப ஒரு விஷயம், அவருக்கு எப்ப தலைகணம் வந்து அந்த அந்த ஹெட் வெயிட் குறைஞ்சதோ அப்பவே அவர் தீர்வை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டார். நம்மை பார்க்க வருபவர்கள் அவருடைய கர்மாவை கழிச்சது தான் வருவாங்க. இதுதான் உண்மை. அவருடைய கர்மா கழியும் போது இல்லை அவருடைய தலைக்கணம் கழியும் போது தான் தீர்வை நோக்கிய ஒரு பயணம் ஏற்படும். நம்ம கிட்ட வரும்போது தீர்வுகள் கிடைக்கும். அந்த தீர்வை வந்து அவங்க பின்பற்றி ஜெயிக்க முடியும். இறைவனோ கடவுளோ பிரபஞ்சமோ இவருக்கு தீர்வை கொடுத்து இவருடைய வெற்றிக்கு வித்திடணுங்கிறது நியதி. அவர் என்னை சந்திக்க வந்த நேரம், அந்த நேரத்துக்கான ஆருடம் பிரசன்னம், அந்த கோச்சார கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சார்ட் மாதிரி போட்டு அதுல இருந்து அவருக்கு தீர்வுகள் எடுத்து கொடுத்து அவருக்கு விளக்கும் போது அவர் லைஃப்ல இப்ப என்னெல்லாம் போயிட்டு இருக்குன்றதை ஒன் பை ஒன்னா சொல்ல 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 அவ்வளோ பெரிய மனிதர், அவ்வளோ பெரிய பணக்காரர், அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், எல்லாரும் அவருக்கு வந்து பாஸ், தலைவர் அப்படிங்கிற அந்த மரியாதை கொடுத்து வணக்கம் சொல்லி குட் மார்னிங் சொல்லி அவரை அப்படியே புகழின் உச்சியில வச்சிருக்கும் போது முதல் முறையாக மனம் உடைந்து எல்லா கர்வங்களும் இழந்து கண் கலங்குறார். அப்படின்னு அமைதியா இருக்கிறேன். அவர் சொல்றாரு, இத்தனை விஷயங்களை நான் இது வரைக்கும் யாரிடமே பகிர்ந்து கொள்ளாத விஷயத்த, என் மனதுக்குள்ள மட்டுமே நான் பூட்டி வச்சிருந்த விஷயத்த ஒரு ஜாதக கட்டத்தை போட்டு நீங்க சொல்றீங்கன்னா அப்ப இந்த கலையில எவ்வளவு பெரிய கலை, இந்த கலை கடவுளுக்கு நிகரான கலை. இந்தந்த கோயில்கள் என் வீட்டு பக்கத்துல இருக்கு, இந்தந்த மனிதர்கள் நான் கடந்து வந்திருப்பேன், இந்தந்த இடத்துல நான் அவமானப்பட்டிருப்பேன், இவர்களெல்லாம் ஏமாத்திருப்பேன், இவர்கள்ட்டெல்லாம் நான் பணத்தை இழந்திருப்பேன், இவர்கள்ட்ட நான் பணத்தை பறிச்சிருப்பேன் இப்படிங்கிறதெல்லாமே நீங்க இவ்வளவு தெளிவா சொல்லும் போது இதுக்கு மேல நான் என்ன பண்றது, நான் கம்ப்ளீட்டா சரண்டர், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. அது போக அவருக்கு அந்த டயத்துல ராகு திசை ஆரம்பிச்சிருந்தது. ராகு போல் கொடுப்பார் இல்லை, ராகு போல் கெடுப்பார் இல்லை. அதாவது ராகு திசையுடைய முற்பகுதியில அவர் நிறைய சம்பாதிச்சிருக்கிறார். அப்போ ஒரு மமதை வருது. இப்ப ராகு திசையுடைய பிற்பகுதி என்ன பண்ணுது, அவரை இந்த வாழ்க்கையின் அத்தனை அத்தனை கோர தாண்டவத்தையும் காட்டுது.
ஸோ ராகு திசை இருக்கும்போது எல்லாருக்குமே தெரியும், ஒரு பேசிக் அஸ்ட்ராலஜி தெரிஞ்ச எல்லாருக்குமே ராகு திசையும் கேது திசையும் ஞானத்தை கொடுத்துரும். அவர்களுக்கு எது எல்லாத்தையுமே வந்து வாழ்க்கையின் தத்துவங்களை, வாழ்க்கையின் அர்த்தங்களை, மனிதர்களின் கோர முகத்தை, உண்மை முகத்தை அவங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதே இந்த ராகு திசையும் கேது திசையும் தான். அப்போ அது சார்ந்த சில தீர்வுகளும் அது சார்ந்த வழிபாட்டு முறைகளும் அவர் வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், அவர் இதயத்தில் சுமந்து வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வம், அவருக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வம், அதை ஒன்று எடுத்து கொடுத்து இந்த கோயிலுக்கு, இந்த ஸ்தலத்துக்கு இந்த தெய்வத்தை கடைபிடிச்சுக்கங்கன்னு சொல்லி அவர் வழி அனுப்பி வச்சேன். அதன் பிறகு கர்வத்தை தொலைத்து அவர் கடவுளை வழிபட்டு அவருடைய ஜாதகத்துக்கு ஏற்ப நான் சொன்னக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகளை கடைபிடிச்சு பரிகாரங்களை செஞ்சு மிக பெரிய வெற்றி அடைஞ்சார். இன்றைய தேதியில கர்வமும் இல்லாம தலைகணமும் இல்லாம ஆனா ரொம்ப நிதானமா தன் தொழிலில் ரொம்ப சிறப்பான இடத்துல இருக்காரு. சக காம்படிட்டர்ஸை போட்டியாளர்களாக நினைக்காம சக பயணிகளா வந்து அவர்களுக்கு மதிப்பு தெரிவித்து அவர் மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய நல்ல பொருட்களை மட்டுமே அவர்களுக்கு தரக்கூடிய ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆக உங்களுக்கு பிறந்த தேதி, பிறந்த கிழமை, பிறந்த நேரம், பிறந்த இடம் தெரியலனாலும் நிச்சயமாக உங்களுக்கு பிரசன்ன ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்கள் வாழ்வில் ஜெயிப்பதற்கான அத்தனை வழிமுறைகளையும் எடுத்து சொல்ல முடியும். அதை நீங்க பின்பற்றி நிச்சயமா ஜெயிக்க முடியும். சுகமே சொல்க.